சற்று முன் விடுதலையான இரண்டே நாளில் ஸ்டாலினை சந்திக்க தமிழ்நாடு வரும் கெஜ்ரிவால், லோக்சபா தேர்தல் நேரத்தில் திடீர் பரபரப்பு. அதாவது மதுபான கொள்கை வழக்கில் சிறையில் இருந்த கெஜ்ரிவாலுக்கு நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில்தான் ஆம் ஆத்மி தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார் கெஜ்ரிவால். அப்போது பேசிய அவர், நான் சிறையிலிருந்து நேராக உங்களை பார்க்க வருகிறேன். 50 நாட்களுக்கு பிறகு உங்களுடன் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போதுதான் என் மனைவி மற்றும் முதல்வர் பகவந்த் மான் ஆகியோருடன் அனுமன் கோவிலுக்கு சென்றேன். அனுமனின் ஆசிர்வாதம் எங்கள் கட்சிக்கு உள்ளது. அனுமன் அருளால் தான் நான் இன்று உங்கள் மத்தியில் இருக்கிறேன். அந்த வகையில் எங்கள் ஆம் ஆத்மி கட்சி ஒரு சிறிய கட்சி. நாங்கள் 2 மாநிலங்களில் மட்டுமே ஆட்சியில் இருக்கிறோம். ஆனால் பிரதமர் எங்கள் கட்சியை நசுக்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார். ஒரே நேரத்தில் 4 ஆம் ஆத்மி தலைவர்களை கைது செய்து சிறைக்கு அனுப்பினார். கட்சியின் 4 முக்கிய தலைவர்கள் சிறைக்கு அனுப்பினால் கட்சியே முடிந்துவிடும் என்று பிரதமர் நினைக்கிறார். ஆனால் ஆம் ஆத்மி அப்படிப்பட்ட கட்சி இல்லை. ஆம் ஆத்மி கட்சி தான் நாட்டிற்கு எதிர்காலத்தை தரும் என்பதை பிரதமர் modi யே உணர்ந்து கொண்டுள்ளார் என்பதையே இது காட்டுகிறது. அதேபோல் கடந்த 75 ஆண்டுகளில் வேறு எந்த கட்சியையும் இந்தளவுக்கு துன்புறுத்தி இருக்க மாட்டார்கள். ஊழலுக்கு எதிராக போராடுவதாக பிரதமர் கூறுகிறார். ஆனால் நாட்டில் உள்ள திருடர்கள் எல்லாம் பாஜகவில் தான் உள்ளனர். 10 நாட்களுக்கு முன்பு ஒருவரை ஊழல்வாதி, மோசடிக்காரர் என்கிறார்கள். ஆனால் அந்த நபர் பாஜகவில் இணைந்தால் உடன் அவரை துணை முதல்வராக்கி அமைச்சர் பதவியும் தருவார்கள். ஊழலுக்கு எதிராக போராட வேண்டுமானால் இந்த கெஜ்ரிவாலிடம் பிரதமர் modi கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் டெல்லியில் எங்கள் ஆட்சி அமைந்ததும் எனது அமைச்சர் மீது ஊழல் புகார் எழுந்தது. அப்போது நானே அவரை பதவி நீக்கம் செய்து சிறைக்கு அனுப்பினேன். இதே போலத்தான் பஞ்சாபில் ஊழல் புகாரில் சிக்கிய ஒரு அமைச்சரை சிறைக்கு அனுப்பினோம். மேலும் திருடர்களை எல்லாம் உங்கள் கட்சியில் வைத்துக் கொண்டு நீங்கள் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்புகிறீர்கள். இது ஊழலுக்கு எதிரான போராட்டம் இல்லை. கெஜ்ரிவாலை கைது செய்ததன் மூலம் யாரை வேண்டுமானாலும் எங்களால் கைது செய்ய முடியும் என்பதை காட்டவே இதை செய்துள்ளீர்கள். இந்த மிஷனுக்கு பெயர்தான் ஒரே நாடு ஒரே தலைவர். அதேபோல் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் சிறைக்கு அனுப்புவார்கள். இதுதான் அவர்கள் திட்டம். ஏற்கனவே நமது அமைச்சர்கள் ஹேமந்த் சோரன், மம்தா பானர்ஜியின் அமைச்சர்கள் சிறையில் உள்ளனர். modi மீண்டும் வெற்றி பெற்றால் மம்தா பானர்ஜி, மு.க. ஸ்டாலின், தேஜஸ்வி யாதவ், பினராயி விஜயன், உத்தவ் தாக்கரே என அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் சிறையில் இருப்பார்கள். இந்த நிலையில்தான் இது குறித்த தகவல் சிறையிலிருந்து வெளியில் வந்த பிறகு கெஜ்ரிவாலுக்கு தெரிய வந்துள்ளது. அதன் பேரிலேயே aravinth kejrival அவர்கள் சிறையிலிருந்து வந்த இரண்டே நாளில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து சில முக்கிய தகவல்களை ரகசியமாக பேச உள்ளார். அது மட்டுமில்லாமல் தற்போது நடக்கும் லோக்சபா தேர்தலில் வட மாநிலங்களின் பிரச்சாரத்திற்காகவும் ஸ்டாலினை அழைக்க aravinth kejrival முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.